Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ், நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்ததுன்னா 3 எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா 2 எடுத்தாலே போதும். இதில் ஒரு 15 பல் பூண்டு, 1.5 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துட்டு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா இதிலே அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட் வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து, கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பு எல்லாமே நல்லா சிவந்து வர வரைக்கும் பொறுமையாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் வந்து வேர்க்கடலை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். வேர்க்கடலை சேர்க்குறதா இருந்தாலும் நல்லா வறுத்து வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. தோலை எடுத்துட்டு ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றப்ப டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்ச அந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றி நல்லா மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. ஒரு 2லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். நல்லா ஓரளவு சுருண்டு வதங்கினதும் இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு நிமிஷத்துலேருந்து 1 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எந்த அளவுக்கு நல்லா டைம் கொடுத்து இது குக் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நடுவில் நடுவில் வந்து திறந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா நான்ஸ்டிக் பாத்திரன்றதுனால நான் வந்து ஒரே ஒரு தடவை மட்டும் தான் திறந்து கிளறி விட்டேன். இதே நீங்கள் நான்ஸ்டிக் பாத்திரம் இல்லை அப்படின்னா அடி பிடிக்கிறது கூட சான்ஸ் இருக்குது. அதனால் அடிக்கடி திறந்து கிளறிக்கோங்க. இது நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததும் இந்த ஸ்டேஜில் இதோட வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இதை நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் முருங்கைக்கீரை தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் பாலக்கீரை, தண்டுக்கீரை எது வேணாலும் சேர்க்கலாம். எது சேர்த்தாலுமே நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரைன்றதுனால நான் வந்து அப்படியே சேர்த்துருக்கேன். கீரை நல்லா சுருண்டு வதங்கணும். நல்லா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா டைம் கொடுத்து குக் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா மசாலா நல்லா சுருண்டு வந்திருக்கு. கீரையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் அந்த கசப்பு டேஸ்ட்டு தெரியாமல் இருக்கணும்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்துருக்கிற கீரையை பொறுத்து நான் வந்து வெல்லம் சேர்க்கல. இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்தது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சுட சுட சாதத்தோட சப்பாத்தியோடலாம் சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி வந்து கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கும் இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.